அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் சோவண்ணா சிவபாதசுந்தரம் எழுதிய பொன்னர் செத்த கதை என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் பொன்னர் செத்த கதை என்ற சிறுகதை எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டது. ஈழகேசரி பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து இதழில் பிரசுரமானது. இரண்டாயிரமாம் ஆண்டு வெளியான ஈழகேசரி சிறுகதைகள் எனும் நூலிலும் இடம்பெற்றுள்ளது. நூல் ஈழகேசரி சிறுகதைகள், ஈழத்து இலக்கிய புனைகதைத்துறையின் ஈழகேசரி காலகட்டத்து சிறுகதைகள் நாற்பத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு வரை. வெளியீடு பண்பாட்டலுவல்கள் திணைக்களம், கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சு, வடக்கு கிழக்கு மாகாணம், திருகோணமலை. முதற் பதிப்பு அக்டோபர் இரண்டாயிரம். சிறுகதை பொன்னர் செத்த கதை. எழுதியவர் சோவண்ணா சிவபாதசுந்தரம். கதாசிரியர் பற்றிய குறிப்பு. சோவண்ணா சிவபாதசுந்தரம் ஈழகேசரியின் ஆசிரியராக சில வருடங்கள் கடமையாற்றியுள்ளார். பின்னர் இலங்கை வானொலியில் பணி செய்தார். ஒலிபரப்பு கலை எனும் நூல் பலராலும் விதந்துரைக்கப்பட்ட ஒரு நூல். தோட்டத்து மீனாட்சி என்ற ஆனந்த விகடன் கதை மூலம் புனைகதை துறையில் பிரவேசித்த சிவபாதசுந்தரம் அழைப்பு, காண்பேன், பரதேசி நண்பர்கள், வைரவ கோயில் முதலிய சிறுகதைகளை எழுதியுள்ளார். ஈழகேசரியில் ஆசிரியராக கடமையாற்றிய காலவேளையில் பல புனைகதை ஆசிரியர்களை தமிழுலகுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். மாணிக்க வாசகர் அடிச்சுவட்டில், புத்தரின் அடிச்சுவட்டில் என்ற இவரது யாத்திரையும் ஆய்வும் இணைந்த நூல்கள் இலக்கியத்திற்கு கிடைத்த அருஞ்செல்வங்கள். சிட்டியுடன் இணைந்து தமிழில் நாவல்கள் என்ற ஆய்வு நூலையும் ஆக்கி தந்துள்ளார். புத்த மார்க்கம், வசந்தமாலா, ஒத்திகைக்கு முன்னும் பின்னும் முதலான நாடகங்களையும் எழுதியுள்ளார். சிறுகதை பொன்னர் செத்த கதை. எழுதியவர் சோவண்ணா சிவபாதசுந்தரம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா.
காவன்னா சூனா போனா என்றால் கொழும்பிலே பெரிய புள்ளி, நாலைந்து கடைக்கு முதலாளி. அஞ்சிலாம்படியிலே சாய்ப்பு சாமான் சுருட்டு கடை, இரண்டாம் குறுக்கு தெருவில் ஒரு புடவை கடை, செட்டி தெருவிலே ஒரு கிட்டங்கி, இதற்கு ஸ்டோர் என்று மாத்திரம் பெயர். ஐந்தாம் குறுக்கு தெருவிலே கருவாட்டு கடை, கும்பனி தெருவிலே ஒரு கடை, தனிப்பட்ட ஒரு இனமில்லாத கதம்ப வியாபாரம். இனி எல்லா கடைக்கும் சீனி பெர்மிட் வேறுண்டு. எல்லாமாக நூறு மூடைக்கு சீனிக்கு வழி பண்ணி வைத்துக் கொண்டார். இது குறைந்த கணக்கு பதினாயிரம் ரூபாய் கொண்டு வரும். இப்படி என்ற ரகசியம் சீனி வியாபாரிகளுக்குத்தான் தெரியும். இதைவிட புடவை பெர்மிட், கூப்பன் வகையறாக்கள் பலவிதமான களியோட்டங்களும் உண்டு. பொதுவாக சொல்ல போனால் காவன்னா சூனா போனா கொழும்பிலே வியாபாரம் செய்யும் யாழ்ப்பாணத்தவர்களில் ஒரு பெரிய புள்ளிதான். எச்செலவும் தள்ளி மாதம் ஐம்பதினாயிரம் மிஞ்சும். அதுவும் கடைகளை பார்க்கும் கணக்கு பிள்ளை ஐந்தொகைப்படி நம்ம முதலாளி புத்தகங்களை புரட்டி பார்ப்பதில்லை என்று கேள்வி. காவன்னா சூனா போனா விலாச முதலாளி ஸ்ரீமான் காசிப்பிள்ளை சுப்பிரமணியம் பொன்னம்பலம் பிள்ளையின் இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் போன மூன்று வருஷத்து சமாச்சாரம்தான். ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்பு வெறும் சுப்பெற்ற பொன்னர் யாழ்ப்பாணம் பரங்கி தெருவிலே திறம் சாப்பாட்டு கடை போர்டொன்று தொங்கவிட்டு கொண்டு ஈயோட்டி வந்தவர். அவர் சமுசாரம் செல்லாச்சி, தற்போது ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மாள். குடித்தன சிக்கனத்தில் மகா கெட்டிக்காரி. ஏதோ கிடைத்ததை கொண்டு இரண்டு பேருடைய வாயையும் வயிற்றையும் கழுவி சமாளித்து வந்தாள். குழந்தை குட்டி ஒன்றுமில்லை. பன்னிரண்டு வருஷ காலமாகத்தான் செல்லாச்சி சோமவார விரதம் தவறாமல் பிடித்து வருகிறாள். ஆனால் பலனில்லை. கோட்டை முனியப்பர் கூட உதவி செய்ய மறுத்துவிட்டார். திறம் சாப்பாட்டுக் கடை சுப்பெற்ற பொன்னருக்கு வாய்க்கவில்லை. பல்லை கடித்து கொண்டு கொஞ்ச நாள் இருந்து பார்த்தார். முடியவில்லை. இந்த நிலையில்தான் ஒரு நாள் அவர் மூன்று வருஷங்களுக்கு முன்பு செல்லாச்சியை தமையன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மூட்டையும் முடிச்சுமாக கொழும்புக்கு வந்தார். செக்கடி தெரு நடுகே முருகேசம்மான் சோத்துக்கடை. இப்போ முப்பது வருஷ காலமாக பெயர் போன கடை. சுப்பெற்ற பொன்னர் நாணயமான மனுஷனாக காணப்பட்டதிலிருந்து முருகேசம்மானுக்கு பிடித்துவிட்டது. கடையிலே வைத்துக் கொண்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி ஜப்பான்காரன் ஆகாயத்தில் வந்து முழங்கின அன்றைக்கு கொழும்பு பட்டணம் பட்ட பாடுதான் எல்லாருக்கும் தெரியுமே. முப்பது வருஷ காலமாக அம்மிக்கல்லு போல உட்கார்ந்து சம்பாதித்து வந்த நெடுவல் முருகேசம்மான் கூட அசைந்து விட்டார். கதி கலங்கி போய் அகப்பட்டதை கையில் எடுத்துக்கொண்டு இரண்டாம் பேருக்கும் சொல்லாமல் ரயிலேறி விட்டார். சுப்பற்ற பொன்னர் மாத்திரம் கலங்கவில்லை. முருகேசம்மான் சோத்துக்கடை பொன்னரம்மானுக்கு ஆயிற்று. மூன்று மாசத்திலே கிளம்பி விட்டார் மேலே. அப்புறம் என்ன, ஆனை விலை குதிரை விலை காலத்திலே சுப்பற்ற பொன்னர் பொன்னம்பலம் பிள்ளையாகி காவன்னா சூனா போனா விலாசம் தெரித்து நாலைந்து கடைக்கு முதலாளியானது பெரிய கதை. அதையெல்லாம் சொல்லாமல் அவர் செத்த கதையை மாத்திரம் கேட்போம். ஊரிலே பேயடிச்சான் ஒழுங்கையில் இருக்கிறது காவன்னா சூனா போனாவின் பங்களா. கட்டி குடிபுகுந்தது போன தையிலேதான். ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மாள் ஏக சக்கராதிபத்திய பொறுப்பேற்று நடத்தி வருகின்றாள். சித்திரை வருஷ பிறப்பிற்காக ஒரு வாரத்துக்கு முன்புதான் போனா ஊருக்கு பயணம் கட்டினார். சகதர்மினிக்கு வேண்டிய பட்டுப்புடவைகள், வீட்டு செலவுக்கு வேண்டிய மிளகாய், உள்ளிப்பூடு, சீனி முதலிய விலை பெற்ற சாமான்கள், வருஷ பிறப்பு கொண்டாட்டத்துக்கு வேண்டிய மற்றும் சாமான்கள், அக்கம் பக்கத்திலே உள்ள சிலருக்கு புடவை, துணி. பெரிய முதலாளி ஊருக்கு விஜயம் செய்வதென்றால் சும்மாவா? அன்று வீடு ஒரே அமர்க்களப்பட்டது. அன்று மத்தியானம் ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மாள் பிரத்தியக அன்போடு கொடுத்த கோழிக்கறியும் சோறும் பரங்கி தெரு திறம் சாப்பாட்டுக்கடை அனுபவம் இதற்குள் மறந்து போகுமா? சாப்பிட்டுவிட்டு நல்ல கட்டை கோரனேஷன் சுருட்டொன்றை கையில் வைத்துக் கொண்டு ஈசி சேரில் சாய்ந்து விட்டார். சற்று நேரம்தான் கண்ணயர்ந்தார். பாவம், அதற்குள் அப்படியெல்லாமா நடக்க வேண்டும்? யாரோ இரண்டு தடியன்கள் வந்து உச்சந்தலையிலே ஒரு போடு போட்டார்கள். அவ்வளவுதான், பொன்னரின் உயிர் பிரிந்து விட்டது. போன உயிர் அந்த இடத்தை விட்டு அசைய மாட்டேன் என்று விட்டது. தடியன்கள் இருவரும் பல்லை இழித்துக் கொண்டு நூறு மூட்டை சீனி பெர்மிட், கத்தை கத்தியாக வைத்திருந்த புடவை கூப்பன், இரும்பு பெட்டி சாவி இவற்றை சுருட்டி கொண்டனர். இதை பார்த்துவிட்டு பொன்னரின் உயிர் போய்விடுமா? எவ்வளவோ வாதாடி பார்த்தார், கெஞ்சினார். முரட்டாத்மாக்கள் கம்பி நீட்டிவிட்டனர். பொன்னர் பாடு திண்டாட்டமாகிவிட்டது. செத்த வீட்டுக்கு ஊர் முழுவதுமே திரண்டு வந்துவிட்டது. சுப்பற்ற பொன்னர் யாரோ என்று தள்ளி வைத்திருந்தவர்கள் எல்லாரும் இப்போ சொந்தம் கொண்டாடி வந்து பங்கு பிரிக்க அவதிப்பட்டனர்.
ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மாள் என்ற செல்லாச்சி தலதலி என்று போட்டுக்கொண்டாள். இந்த காட்சியின் நடுவே வேடிக்கை பார்த்து கொண்டு நின்ற பொன்னரின் ஆவியை யமதர்மராஜன் வந்து பற்றி கொண்டான். திரும்பி பார்த்தார் பொன்னர். எங்கேயோ அந்த ஆசாமியை பார்த்த ஞாபகமாய் இருக்கிறது. யோசித்து யோசித்து பார்த்தார். ஆனால் மட்டுக்கட்ட முடியவில்லை. யமதர்மராஜன் விடாப்பிடியாக பற்றி கொண்டு திக்கு திசை தெரியாத இடமெல்லாம் சுற்றிவிட்டு ஒரு பெரிய பட்டணத்துக்கு கொண்டு சென்றான். தெருவாசலில் ஒரு குதிரை வண்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அதற்குள் ஒரு சவப்பெட்டி கன்னங்கரையிலென்று இருந்தது. அந்த பெட்டியை பார்த்ததும் திகைத்து போய் பொன்னர் தன் கூட வந்த யமதர்மராஜனை நிமிந்து பார்த்தார். சட்டென்று ஞாபகம் வந்ததும் ஆச்சரியத்துடன், அடே டேய், நம்ம முருகேசம்மானா என்று கதறிவிட்டார். நெடுவல் முருகேசம்மான் சற்றும் ஈவிரக்கமின்றி பொன்னரின் குரல் வழியை நெருடினார். பொன்னர் விழி பிதுங்க விலவிலத்து போனார். தடியங்கள் அடித்து கொன்றபோது அவ்வளவு கஷ்டப்படவில்லை அவர். ஆனால் முருகேசர் கைப்பிடியில் உடல் நொறுங்கியது. அம்மா, விட்டுவிடு, நான் கொடுத்து விடுகிறேன், உனக்கு புண்ணியம் உண்டு என்று விம்மினார். உண்மையச் சொல், எவ்வளவு எடுத்தாய் என்று கேட்டார் முருகேசர். நான் எண்ணி பார்த்தது ஆக பதினாயிரம். அதற்கு மேல் எவ்வளவு இருந்ததென்று தெரியாது. அம்மான், எல்லாம் உனக்காகவே வைத்திருக்கின்றேன். உன்னான சொல்கிறேன், எல்லாம் உன் சொத்துத்தான். வா, இன்றைக்கே வேண்டுமானால் எல்லாம் எழுதி தருகிறேன். எனக்கேன் அம்மான் இந்த சொத்து? எனக்கு யாரு பிள்ளையா குட்டியா? வா, திரும்பி கொழும்புக்கு போவோம் என்றார் பொன்னர் சமயோசிதமாக. யமதர்மராஜன் நெடுவல் முருகேசம்மான் வாயை பிளந்தார். என்ன, எனக்கா? எல்லாமா? இந்த மாதிரி கழுத்தை முறித்து கொண்டுதானா தூங்க வேண்டும்? போய் கட்டிலில் படுக்கிறதுக்கு என்ன வாக்கும் என்று சொல்லிக்கொண்டே ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மாள் வந்து தன் கணவனை தட்டி எழுப்பினாள். திடுக்கிட்டெழுந்த பொன்னர் உடம்பெல்லாம் வியர்வை பாய்ந்தொழுக, செல்லி, நான் சாகவில்லையா என்று திகைப்புடன் கேட்டார். சிச்சி, இதென்ன வருஷமும் பெருநாளுமாக இந்த பிரமசக்தி பிடித்த வார்த்தைகள்? உங்களுக்கு என்ன பைத்தியமா என்றாள் செல்லாச்சி. பொன்னர் சமாளித்துக் கொண்டு அடுத்த கேள்வி ஒன்று போட்டார். நெடுவல் முருகேசம்மான் இப்போ எங்கே இருக்கிறார் தெரியுமா? அவர்தான் போய் ஆட்ட திவசமும் முடிந்து விட்டதே என்றாள் ஸ்ரீமதி செல்வநாயகி அம்மா. நல்ல வேளை என்று தனக்குள் சொல்லி திருப்திப்பட்டார் பொன்னர். ஈழகேசரி பதிமூன்று நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை பொன்னர் செத்த கதை. எழுதியவர் சோவண்ணா சிவபாதசுந்தரம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.